குருவே சரணம். நம்ம Kadavul Anugraham channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்த்தா மிஞ்சி போனால் ஒரு பத்து கேள்வி கேட்க முடியுமா இல்லையா? ஒரு பத்து கேள்வி படிப்பை பற்றி, திருமணத்தை பற்றி, உத்தியோகத்தை பற்றி, அரசு வேலையை பற்றி, வெளிநாட்டு வேலையை பற்றி, இல்லை வெளிநாட்டில் செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, லைஃப்ல செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, சொத்து பத்து வாங்கக்கூடியது, ஆயுள் ஆரோக்கியம், இப்படிதானே. இதுக்கு மேலே ஒரு கேள்வியும் வர வேண்டியது அவசியமே இல்லையே. அப்போ உதாரண ஜாதகம் போட்டு விளக்குனா ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு ஜாதக வித்தியாசமான பலன்கள் வந்துகிட்டே இருக்கும். ஏன் அந்த வித்தியாசம் வருதுங்கிறத நம்ம சொல்லலாம். ஆனா உதாரண ஜாதகமே இல்லாம பல பேர் வந்து மேடை பேச்சாளர் மாதிரி பேசுறாங்க, விளக்கம் கொடுக்குறாங்க. என்ன புரியும்? பாதி பேருக்கு புரியும், பாதி பேருக்கு புரியாது. ஜோசியம் படிச்சவங்களுக்கு புரியும், படிக்காத பொதுமக்களுக்கு எப்படி புரியும்? அப்போ ஒன்று ஒன்னே நம்ம உதாரண ஜாதகம் போட்டு விளக்கும் போது மட்டும்தான் சாதாரண மக்களுக்கும் புரியும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும் புரியும், அல்லது ஜோதிடம் ஏற்கனவே படிச்சு முடிச்சவங்களுக்கும் தெரியும் இல்லையா? அப்ப ஒவ்வொன்றையும் உதாரண ஜாதகத்தோட பார்க்கும்போது அவங்களுக்கு தெளிவான விளக்கம். இன்னைக்கு பேசக்கூடிய இந்த ஒரு ஜாதகத்துல ரொம்ப தெளிவா துல்லியமா இந்த மாதிரி யாரும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஷார்ட்டா ரொம்பவும், ஏன்னா நீங்களே பார்க்கத்தான் போறீங்க, ஏன்னா டைட்டிலே பார்த்துருப்பீங்க. சுயதிசை சுய புத்தி வேலை செய்யுமா அப்படின்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, அது வேலை செய்யாதுப்பா, சரியா, தசா சந்தியா இருக்குது அதனால அது வேலை செய்யாது அப்படின்னு சொல்றவங்களும் உண்டு. வேலை செய்யும் சொல்லி வாதாடுறவங்களும் உண்டு. சரி, அப்படியே வேலை செஞ்சாலும் அது எப்படித்தான் வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கண்ணோட்டத்துல பா பார்ப்பாங்க, பலன் சொல்லுவாங்க இல்லையா? ஆனா உண்மையிலே எப்படி வேலை செய்யும், இப்படி எடுத்தா பலன் துல்லியமா வரும் அப்படிங்கறத இந்த இதுல பார்க்கலாம். சரி, இது வந்து ஒரு பெண்ணுடைய ஜாதகம். தற்போதைய வயது அறுபத்தோரு ஐம்பத்தோரு வயசு ஆயிடுச்சு. இவங்க பிறந்தது விருச்சிக விருச்சிக ராசி, அனுச நட்சத்திரம். சனி திசை பதினேழு வயசு, குழந்தை வயசு, படிக்கிற வயசு, அதை விட்டுருவோம். பதினேழு வயசு பெண் குழந்தைனாலே அது பிறகு அடுத்த ஸ்டெப் என்ன, மேற்படிப்பு படிக்கணும் அல்லது ஒரு கல்யாணம் காட்சி பண்ணி கொடுக்கணும் இல்லையா? அப்ப அந்த பெண்ணுக்கு அது பிறகு வந்தது புதன் திசை. பதினேழு பதினேழு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு வயசுக்குள்ள ஒரு பெண் கல்யாணம் பண்ணணும், குடும்பம், குழந்தை, குட்டி எல்லாமே செட்டில் ஆகக்கூடிய காலம். அப்ப அந்த வாழக்கூடிய அந்த வாழ்க்கைக்கு உண்டான காலகட்டத்துல புதன் திசை நடந்தா என்னென்ன சம்பவங்கள் கொடுக்கும், அதுல குறிப்பா புதன் திசை புதன் புத்தி என்ன கொடுத்துருக்கும் அப்படிங்கிறத ரொம்ப ஆஹ் துல்லியமா பலன் சொல்லலாம். எப்படி எடுக்கலாம்ங்கிறத பார்ப்போம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யாருமே சுய திசை சுய புத்தி வேலை செய்யாதுன்னு சொல்ல மாட்டீங்க, சரியா? அது எப்படியெல்லாம் வேலை செய்யும் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியாவே கத்துக்கலாம். சரி, லக்னமா வந்திருக்கு தனுசு லக்னம். சரியா? லக்னத்துல ராகு இருக்கிறாரு, கேது நட்சத்திரம் வாங்கி. சரி. ரெண்டாம் இடத்துல சூரியன் சுயசாரம், புதன் சூரியன் சாரம், சுக்கிரன் வக்கரம் பெற்று சந்திரன் சாரம், குரு அவிட்ட நட்சத்திரம் செவ்வாய் சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். குடும்பஸ்தானத்துல நாலு கிரகம் உட்கார்ந்து. அஞ்சாம் இடத்துல செவ்வாய் சுக்கிரன் சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். ஏழாம் இடத்துல கேது செவ்வாய் சாரம் வாங்கி இருக்கிறாரு. சனி வந்து வக்கரம் பெற்று அவரும் செவ்வாய் சாரம் வாங்கியிருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் உம் சனி சாரம் வாங்கி உட்கார்ந்துருக்கிறார். எட்டுக்கு அதிபதி சந்திரன் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறார். ஒரு மறைவு ஸ்தான அதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போறது நல்லதும்பாங்க. லக்னாதிபதி குரு நீசமா இருக்கிறார். இது ஒரு பக்கம் ஆகுது. சரி, ரைட். குடும்பஸ்தானாதிபதி ஏழாம் இடத்துல போய் வக்கரம் பெற்று பாதகஸ்தானத்துல உட்கார்ந்துருக்கிறார் கேதுடைய பிடியில. லக்ன ரீதியா பலன் எடுக்கிறவங்களுக்கு குடும்பஸ்தானாதிபதி பாதகஸ்தானத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறார். குடும்பம் கெட்டு போகுது, வக்கரம் இருக்கிறார், அப்ப பாதிக்கப்படாது. கேது கூட சேர்ந்திருக்கிறார், அப்ப மறுபடியும் பாதிக்கப்படும். இப்படின்னு பலன் எடுக்கலாம். சரி, குடும்பம் பாதிக்கப்படும், ஏன் பொருளாதாரம் பாதிக்கப்படாதா? அப்ப பொருளாதாரம் தான் பாதிக்கப்படுமா, குடும்பம் தான் குடும்பம் தான் பாதிக்கப்படுமா? எப்படி தனித்தனியா பிரிச்சு பார்க்கறது? நம்ம சொல்லி கொடுக்குற மெத்தட் எப்படி? குடும்பஸ்தானத்துல ஆறுக்கு அதிபதியோ எட்டுக்கு அதிபதியோ தொடர்போ சேர்க்கையோ ஏதோ ஒரு வகையில வந்துருச்சுன்னா குடும்பம் கெட்டு போகும் அப்படிங்கிறத ரொம்ப நிறைய வீடியோக்களை சொல்லிக்கிட்டு தான் வர்றேன். இந்த இடத்துல ஆறுக்கு அதிபதி சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறார். சந்திரஞ்சாரம் எட்டுக்கு அதிபதி சந்திரஞ்சாரமே வாங்கி உட்கார்ந்துருக்கிறார், வக்கரம் பெற்று உட்கார்ந்துருக்கிறார். குடும்பத்துலதான் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத இந்த இடத்துல சொல்லிடலாம். ஏன்னா குடும்பஸ்தானாதிபதி பாதக ஸ்தானத்துக்கு போனா பாதகத்தை தான் கொடுக்குமானா எந்த வகையிலும் பாதகத்தை கொடுக்கலாம் இல்லையா? சனினா நோய், நோய் மூலியமாக ஒரு பாதகம். தனஸ்தானாதிபதி பொருளாதாரத்துல கை வைக்கலாம், அதனால ஒரு குடும்பத்துல சண்டை சச்சரவு வரலாம். அப்ப எப்படி வருது அப்படி புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத இந்த இடத்துல தனித்தனியா புரிஞ்சுக்கலாம். சரி, இப்ப பதினேழு வயசு சனி திசை முடியுது, புதன் திசை ஸ்டார்ட் ஆகுது. புதன் ஆல்ரெடி பாதகாதிபதியே, பாதகாதிபதி ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானத்துல உட்காந்து திசை நடத்தினா ஏதோ ஒரு குடும்பத்துல ஒரு பாதகம் நடக்குதுப்பா, அது என்ன பாதகமா இருக்கும் அப்படின்னா காதல் கிரகம். புதன்னா காதல் கிரகம்ல, இந்த வயசு இள வயசு தானே, அப்ப காதல் மூலியமாக ஒரு விவகாரத்தை பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி எடுத்துடலாம். படிச்சிருக்குமா அந்த பெண், மேற்கொண்டு மேற்படிப்பு படிக்கலாம்ல, படிக்கக்கூடிய வயசு தானே அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது சூரியன் கூட தான் வந்து புதன் சேர்ந்து இருக்கிறாரு. சூரியன் புதன் சேர்க்கை இருந்தாலே அந்த பதினஞ்சு டிகிரிக்குள்ள இருக்கும்போது படிச்சிருவாங்க. பதினஞ்சு டிகிரியை தாண்டி போக போக படிப்பு கம்மியாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். ஏன்னா சூரியன் புதாத்திய யோகம்னாலே ஆட்சி உச்சம் பெற்ற வீடுகள் இருந்தால் மட்டும்தான் படிப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? சரி, நேரத்துல புதன் வித்யாகாரகன் பரிவர்த்தனையில ஆட்சி பலம் பெறும்போது வித்யா படிப்பை கொடுக்கணுமா இல்லையா? இல்லையா? நம்ம ஒரு ஆள் தான் வந்து பரிவர்த்தனை ஏமாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்றோம். வித்யாகாரகனுடைய புதனுடைய திசையே நடந்திருக்குது. பாதகாதிபதிங்கிறது ஆதிபத்திய ரீதியா இருக்கட்டும். ஆனா புதன் திசை ஸ்டார்ட் ஆகி பரிவர்த்தனையில் அங்க போகும்போது என்ன பண்ணுவார்? ஏமாற்றம். படிப்புல ஒரு ஏமாற்றம். அதுக்கு பதிலாக பாதகத்தை கொடுக்கணும்னா என்ன மாதிரி பாதகத்தை கொடுக்கணும்னா காதல். காதலுங்கிற ஒரு பாதகத்தை கொடுத்தே தீரும். ஏன்னா புதன்னாலே காதல் கிரகம் தானே. சரி, ரைட். காதல் வருது. எப்படி வருது? புதன் திசை, புதன் புத்தி ஸ்டார்ட் ஆன உடனே லவ் வந்துடுது. எப்படி வருதுன்னு பார்க்கணும்ல. புதன் திசை இப்படி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாரு, இங்க உட்காந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப துல்லியமா புரிஞ்சுக்கோங்க. சூரியனை கடந்த புதன், சரியா? சூரியனை புத கடந்த புதன், சூரியன் புதன் சேர்க்கை இருந்தா என்ன சொல்றோம்? புதாத்தி யோகம் சொல்றோம் இல்லையா? சூரியனை கடந்த புதன் படிப்பை தடை பண்ணுது. அடுத்து போனா எப்படி கோச்சார கிரகங்கள் இப்படி சுத்தி ஒவ்வொரு கிரகத்தையா கடந்து கடந்து சுத்தி வருதுன்னு நம்ம ஒரு கணக்குல எடுக்கிறோமோ அதன் மாதிரியே எடுக்கணும். தசா புத்திக்கு பலனும், சரியா? தசா புத்திக்கு பலனும் அப்படித்தான் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் துல்லியமா சொல்றதுக்காக தான் இந்த வீடியோ. சூரியனை கடந்த புதன். ஏன் சூரியன் வந்து உத்திராட நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருக்கிறாரு, புதன் வந்து உத்திராட நட்சத்திரம் நாலாம் பாதத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு, சனியுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறாரு. சூரியனை கடந்த புதன் அடுத்து போய் தொட்டா யாரை தொடுவாரு? சுக்கிரனை போய் தொடுவார். சுக்கிரனை போய் தொடுறாரா? சுக்கிரன் யாருடைய நட்சத்திரம் வாங்கியிருக்கிறாரு? சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கியிருக்கிறாரு. நான் ஏற்கனவே ஒரு சில வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். புதன், சுக்கிரன், சந்திரன் தொடர்பு இருந்தா காதல், மோகம், ஆசை, கள்ள தொடர்பு, திருமணத்துக்கு முன்பே வந்து உறவு கொள்வது, இப்படியெல்லாம் வந்து ஏற்பட்டுவிடும் அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுவும் பெண் ஜாதகத்துல இருந்தா ரொம்ப மோசம் அப்படின்னு சொல்லணும். இந்த ஜாதகத்துல புதனும் சுக்கிரனும் உட்கார்ந்து இருக்கிறாங்க. இல்ல சுக்கிரன் சந்திரன் நட்சத்திரமே, அப்ப சந்திரனும் ஏதோ ஒரு வகையில தொடர்புல வந்துட்டாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இதுல சுக்கிரன் வக்கர வேற, சரியா? வக்கர வேற. அப்புறம் வக்கரம் பெற்ற சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திரத்தை வாங்கி உட்கார்ந்து இருக்கிற சுக்கிரனை போய் இந்த புதன் தொடுவாரு, தொடுகிறார், சேர்கிறார்னு எடுக்கணும். அப்ப என்ன பண்ணுது? காதல் வரும்போது அந்த உணர்ச்சி வசப்பட்டு, சுக்கிரனா உணர்ச்சி இல்லையா, புதன்னா காதல் இல்லையா, உணர்ச்சி வசப்பட்டு, சந்திரன்னா மனசையும் உடம்பையும் கெடுக்கக்கூடியது, மனசும் உடம்பும் கெட்டு போகணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு, சரியா? குரு சம்பந்தம் இல்லாம தாம்பத்தியம் நடக்காது. அது திருமணத்துக்கு முன்போ திருமணத்துக்கு பின்போ. ஏன்னா குருனா தான் காலபுருஷனுக்கு பாண்டுக்கு அதிபதி, அயனசேன போக ஸ்தானாதிபதி, தாம்பத்திய உறவை குறிக்கக்கூடிய அதிபதி. திருமணத்துக்கு பிறகுங்கிறது செவ்வாய். செவ்வாய் மங்களகாரகன், காலபுருஷனுக்கு எட்டுக்கு அதிபதி, மாங்கல்ய ஸ்தானாதிபதி. செவ்வாய் சம்பந்தப்படாம திருமணமே நடக்காது அப்படிங்கிற ஸ்ட்ராங்கா சொல்லலாம். செவ்வாய் சம்பந்தப்பட்டா மட்டும்தான் திருமணம், சரியா? அப்ப குரு சம்பந்தப்பட்டா உடல் உறவு, தாம்பத்தியம் அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். புதன் சுக்கிரன் போய் தொடுறா, சுக்கிரன் உணர்ச்சி வசப்படக்கூடியவர். சுக்கிரன் சந்திரன் சாரம் மனசையும் உடம்பையும் கெடுக்கணும். குருவை போய் தொடும்போது, அடுத்தாப்புல குருவை போய் தொடும்போது தாம்பத்தியம் நடந்துருது திருமணத்துக்கு முன்பு. இந்த குருவே செவ்வாய்ச்சாரம் தான் இப்ப வாங்கி உட்கார்ந்து இருக்கிறாரு. இதுக்கு என்ன பலன் அப்படின்னா, குருவை போய் தொட்டதுனால முதல்ல தப்பு பண்ணிடுறாங்க, குழந்தையும் கிடைச்சிருது, கர்ப்பம் ஆயிடுறாங்க, கன்சீவ் ஆயிடுறாங்க. பல மாசத்துக்கு அப்புறம் வெளியே வெளியே தெரிஞ்சு ஒரு கலாட்டா பிரச்சனை நடந்து அது பிறகு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் கல்யாணம் தான் நடக்குது அப்படிங்கிறத இந்த இடத்துல ஸ்ட்ராங்கா சொல்லலாம். ஆறுக்கு அதிபதி குடும்பஸ்தானத்துல இருந்த பிரச்சனை வரணும் இல்லையா? சரியா? அப்ப குடும்பத்துல பிரச்சனை. புதனே ஏழுக்கு அதிபதி பாதகாதிபதியா இருந்தாலும் களத்திர ஸ்தானாதிபதி ஆகிறார் இல்லையா? கூட சூரியன் ஒன்பதுக்கு அதிபதி பாக்கியாதிபதியா இருக்கிறார் இல்லையா? சரி. சூரியன் சம்பந்தம் இல்லாம புத்திர பாக்கியமே கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? இந்த இடத்துல சூரியனும் குருவும் உட்கார்ந்துருக்கிறாங்க. ஏன்னா சூரியன் வந்து காலபுருஷனுக்கு அஞ்சுக்கு அதிபதி. நம்ம முன்னோர்கள் காரணம் இல்லாம காலபுருஷ தத்துவம்னு ஒண்ணு அமைக்கல. சரியா? குரு சம்பந்தப்படாம தாம்பத்தியம் இல்லை, சூரியன் சம்பந்தம் இல்லாம புத்திர பாக்கியம் இல்லை, செவ்வாய் சம்பந்தம் இல்லாம திருமணம் இல்லை, சந்திரன் சம்பந்தம் இல்லாம நீ மருத்துவம் படிக்க முடியாது அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு. ஒவ்வொரு இது ஒவ்வொரு பாயிண்ட் இருக்குது. உம் ஒவ்வொரு ஜோதிடர்களும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதமா வச்சுக்கலாம். ஆனா ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப துல்லியமாகவும் பலன்னு சொல்றதுக்கு இதெல்லாம் முக்கிய விதிகள் முதல்ல தெரிஞ்சே ஆகணும். அதன்படி ஒரு தசாநாதன் யாரை கடந்து நிற்கிறார், யாரை போய் தொடுறார், அடுத்தடுத்து யாரை போய் தொட போறார் அப்படிங்கிறத வச்சு பலன் எடுத்துட்டு வரணும். அப்பதான் துல்லியமா இருக்கும். இம்புட்டு சம்பவம் நடக்கிறது புதன் திசை புதன் புத்தியில. சரியா? அடுத்த புத்தியிலலாம் கிடையாது. பலன் எடுக்க தெரியாதவங்க வேணா அது வந்து தசாச்சந்தி அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஏதாவது பூசி மூடி சமாளிச்சுட்டு போவாங்க. பலன் எடுக்க தெரிஞ்சவங்க எப்படியும் பலன் எடுப்பாங்க. சரியா? அப்போ புதன் திசை நடந்தா இவ்வளவு சம்பவம் நடக்குது. ஏன்னா இந்த இடத்துல நாலு கிரகம். இந்த புதன் போய் குருவை போய் தொடும்போது முதல்ல தாம்பத்தியம் நடந்துருது. அதுக்கு பிறகு அடிப்படி சண்டையெல்லாம் நடந்து அது பிறகுதான் திருமணமே பண்ணி வைக்கிறாங்க. புதன் திசை புதன் புத்தி கடைசி பகுதியில குழந்தையும் பிறந்ததுக்கு அப்புறம் கல்யாணம். இது உண்மை சம்பவம். சரியா? இது உண்மை சம்பவம். இப்படித்தான் இந்த பெண்ணுடைய வாழ்க்கையில சுய திசை சுய புத்தி வேலை செஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கலாம். அது பிறகு போனா யாரை போய் தருவார்? செவ்வாய் தான் போய் தருவார். அப்ப ஆல்ரெடி கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிடுச்சு, முடிஞ்சிருச்சு. ஏன்னா செவ்வாயுமே சுக்கிர நட்சத்திரத்தை வாங்கி உட்காந்துருக்காரு. களத்திர காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரன் நட்சத்திரம் வாங்கி உட்காந்துருக்கிறார். திருமணம் நடந்துருச்சு. சுக்கிரன் நட்சத்திரத்தை வாங்கியிருந்தா சுக்கிரன் ஆறுக்கு அதிபதி அந்த ரோலையும் பண்ணல. குடும்பத்துல சண்டையும் வருது, வரத்தான் செய்யும். கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறமாலும் சண்டை வரத்தான் செய்யும். சரி, அடுத்த இந்த புதன் அடுத்து போய் யாரை போய் தொடுவார்? கேதுவை தொடுவார். அது பிறகு சனியை போய் தொடுவார் இல்லையா? கேது வைத்து போய் தொடும்போது என்ன ஆகும்? ஏழாம் ஆறாம் இடத்துல, அது ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய தசாநாதனுக்கு ஆறுலையும் லக்கணத்துக்கு ஏழுலையும் போய் இருக்கும்போது என்ன ஆகும்? கலவரம் வெடிக்கும். சரியா? ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா சேர்ந்து வாழ்ந்துருக்கிறாங்க. புதன் திசை கேது புத்திலேயே கேதுவை போய் தொடுவாருங்கிற மாதிரி கூட வச்சுக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. பிரச்சனை வருது. கேதுனா கத்திரிக்கோள் கட் பண்ணி விடும். எதை கட் பண்ணி விடும்? கூட உட்காந்துருக்கு சனி குடும்ப சனாதிபதியில குடும்பத்தை கட் பண்ணி விடும். குடும்பத்தை கட் பண்ணி விடும். அவ்வளவுதான். ஒரு குழந்தை பிறந்துச்சு, கணவன் மனைவி கருத்து வேறுபாடுல பிரிஞ்சு வெளியேறி வந்தாச்சு. சரியா? அந்த பொண் வாழ்ந்தது புதன் திசை புதன் புத்தி மட்டும்தான். அதுக்குள்ளேயே சண்டை சச்சரவு கேது புத்தியில பிச்சுக்கிட்டு வந்தாச்சு. குடும்பம் கட்டாயி போச்சு. சுக்கிர புத்தியில இருந்து அந்த பொண்ணு தனியா தான் வாழுது.
அவ்வளவுதான் இந்த பெண்ணுடைய வாழ்க்கையை. ஒருத்தரை நம்பி ஏமாந்து எல்லாம் எதாவது இழக்கக்கூடாது அத்தனை இழந்து, மான மரியாதை இழந்து, கற்பு இழந்து, எல்லாம் ஒரு கல்யாணமும் பண்ணி வாழவும் முடியல, படிக்கவும் முடியல, எதுவும் பண்ண முடியல, வாழ்க்கையே போச்சு. முடிஞ்சு கேது புத்தியில பிரச்சனை வந்துருச்சு, கட் பண்ணி விட்டுருச்சு, கத்திரிக்கோல். இதுதான் பெண்ணுடைய இந்த பெண்ணுடைய ஹிஸ்டரி. அது பிறகு இப்ப எத்தனை வருஷம் கடந்துட்டாங்க, அது என்ன பண்றாங்களோ அது அவங்களுடைய பர்சனல். சரியா? ஒரு ஜா ஒரு ஜாதகத்துல ஒரு பலன் எடுக்கிறதுக்கு இவ்வளவு ஷார்ட்கட்லவும் போகலாம், இவ்வளவு துல்லியமாகவும் போகலாம்ங்கிறதுக்கு தான் உதாரணம். மிஞ்சி போனா ஒரு பத்து கொஸ்டினோட வருவாங்க ஜாதகம் பார்க்க வர்றவங்க இல்லையா? கட்டம் இல்லாம மைக்கை பிடிச்சி ஒரு மணி நேரமா ஸ்பீச்சை கொடுக்கறத விட உதாரண ஜாதகம் கொடுத்து இப்படி துல்லியமா இப்படி ஷார்ட்கட்ல ஸ்பீடா பலன் எடுக்கலாம் அப்படிங்கறதுக்காக தான் அந்த உதாரண ஜாதகம். இதை விட யாரும் உங்களுக்கும் எளிவா எளிமையா தெளிவா யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதனால இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. தொடர்ச்சியா வந்து நம்மளுடைய சேனலை பார்த்துக்கிட்டே வாங்க. அப்பதான் நான் வந்து ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒவ்வொரு தசாபுத்திக்கும் எப்படி பலன் இன்னும் ஷார்ட்டாகவும் ஸ்வீட்டாகவும் எளிமையாகவும் எடுக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துட்டு வர்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா நம்மள ஒரு லைக் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.